இனிய உறவுகளை, இந்த நாள் எப்படி போகுதுன்னு பார்க்கலாமா? ஏன்னா இன்றைக்கி காலையிலே வீடியோ அப்லோட் பண்ணியாச்சு. நைட்டுனா எல்லாரும் தூங்கிடுறீங்க, பார்க்க மாட்டேங்கிங்க. நாங்கள் போட 11 மணி ஆயிடுது. அதனால் இன்றைக்கி வேலையை முடிச்சு ஸ்கூலுக்கு போகிறதுக்கு முன்னாடியே வீடியோ போட்டுருவோம்னு சொல்லிட்டு நாங்கள் போட தயாராக வந்துட்டோம். அதனால தான் எப்படி போகுதுன்னு பார்க்கலாமான்னு சொன்னேன். இது வந்து முட்டை பொரிச்சு போட்டு வெந்தய குழம்புங்க, நல்லா இருக்கும். நல்லா பந்து பந்தாக முட்டையை உள்ளே போட்டால் நல்லா முட்டை ஊறி சூப்பராக இருக்கும். அதுக்கு தான் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். பக்கத்துலேயே எல்லாத்தையும் நல்லா எண்ணெயிலேயே முதல்ல வதக்கிடணும். வெங்காயம், தக்காளி, மிளகா, வெந்தயம், சீரகம், கடுகு எல்லாம் போட்டு தாளித்து வதக்கிட்டு குழம்ப கூட்டி அதில் ஊற்றிடணும். இங்கிட்ட அவரைக்காய் பொரியல் நடந்துகிட்டு இருக்கு. அந்த குழம்புக்குள்ளே போடுறதுக்காக முட்டையை ஊற்றிக்கிட்டு இருக்கேன் பாருங்கள். இப்படியும் நம்ம ஊற்றி போடலாம், இல்லைன்னா தோசைக்கல்லில் ஊற்றி ஆம்லேட்டாகவும் போட்டு நாலாக வெட்டியும் உள்ளே போடலாம். இது நல்லாயிருக்கும். பிள்ளைங்க வந்து வெறுசாக வந்து ஆம்லேட் போட்டு கொடுத்தா ஒரு மாதிரி காஞ்சி ஒரு மாதிரி ஆயிரும். இப்படி போட்டு கொடுத்தா பிள்ளைங்களுக்கு நல்லா ஊறி குழம்போட ஜூஸியாக நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த குழம்பு வச்சுக்கிட்டு இருக்கும் போதே கொஞ்சோண்டு நாட்டு சக்கரை அதில் போடணும். அதை நான் போட்டேன், ஆனால் அது வீடியோ எடுத்தாங்களே என்னன்னு தெரியல. ட்ரை பண்ணி பாருங்கள் மக்களே. நான் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே.